செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகை எப்படி இருந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ரிசர்வ் பேங்க், மத்திய ரிசர்வ் பேங்க்கில் அவர் சாதாரண பியூனு வந்து அவர் வேலை பார்த்தாரு அப்படின்னு செய்தி வந்தது. பியூனாக வேலை பார்த்தவர் எப்படி உலக மகா கோடீஸ்வரரானார்? அதுக்கப்புறம் அவர்கிட்ட போலீஸ் ரெக்கார்ட்லெல்லாம் பார்த்தா அவர் கொலை வழக்குகளில் சம்மந்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஒருத்தருடைய சொத்துக்களை எல்லாம் இவர் அபகரித்தார் அப்படிங்கிற செய்திகள்லாம் annamalai சொன்னார். அது காவல்துறையிலேருந்து எடுத்த ரெக்கார்டு அதுதான். ஸோ அப்படி இருந்தவர் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான கோடிக்கு அதிபதி ஆகிட்டார். ஆட்சியிலும் இல்லை, வெறும் அரசியலில் இருந்தார். முதல்ல வந்துக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் இதில் இருந்தார், முதல்ல புரட்சி பாரதத்தில் இருந்தார், அப்புறம் விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்தார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ காங்கிரஸுக்கு வந்துட்டார், எம்எல்ஏ ஆனார், உலகமாக கோடீஸ்வரர் ஆகிட்டார். எம்எல்ஏ ஆனால் எப்படி உலகமாக கோடீஸ்வரர் ஆக முடியும்? ஸோ அரசு இவர் annamalai சொல்லிட்டார், செல்வ பெருந்தகை ஃபைல்ஸ்னு ஒன்று போட போகிறேன். அதில் வரப்போகிற செய்தி இப்போவே சொல்லியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் லண்டனில் ரிசர்வ் பேங்க்கில் பியூனாக இருந்தவர் லண்டனில் 500 கோடி ரூபாய்க்கு மதிப்பான கல்லூரியை ஆரம்பிச்சிருக்கார். அதில் ஒரு மனைவி தான் டைரக்டர் அப்படிங்கிற செய்தி வருது. அதுக்கு அவர் பதில் கொடுக்குறதாகவும் செய்தி வருது. ஆமாம், நான் அங்கே ஆரம்பித்தேன், என் மனைவி இயக்குனராக இருந்தாங்க, அப்புறம் விலகிட்டாங்க. அப்போ இந்த அளவுக்கு பணம் எப்படி வந்ததுன்னுங்கும்போது அதுக்கு அவர் சொல்கிறார், ப.சிதம்பரம் எனக்கு 500 கோடி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னதாக செய்தி வந்திருக்கு பத்திரிக்கை இதில். எவ்வளோ ஒரு இதான செய்தி பாருங்கள். ப.சிதம்பரம் 500 கோடி கொடுத்தாருங்கிறாரு. அப்படின்னா ப.சிதம்பரத்துக்கு 500 கோடி எங்கேருந்து வந்தது? அதுதான் இப்போ கேள்வி. இன்றைக்கி எல்லா செய்திகள்லேயும் அது வந்திருக்கு. ப.சிதம்பரம் 500 கோடி கொடுத்தா ப.சிதம்பரம் நேர்மையானவர்னு இல்லை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படி ப.சிதம்பரத்துக்கு 500 கோடி வந்தது? இவருக்கு எப்படி 500 கோடி கொடுத்தாரு? யாருமே வாய் திறக்கலையே, எந்த ஊடகமும் வாய் திறக்கலையே. அதைத்தான் கேட்குறேன். இந்த அமலாக்கத்துறை ஈடின்னு சொல்கிறாங்களே, போகிற வரவனெல்லாம் பிடிக்கிறாங்க. 2 விவசாயி மேலே கேஸை போட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, எரும மாடு சாகரிச்சுட்டாங்க. அவன் பாவம் விவசாயி, மாடுகள் வந்து இதை பயிரை திங்குதுன்னு சொல்லி சுற்றி மின்சார வேலி போட்டான் வயரு. அதில் வந்து மோதி செத்துருச்சான் மாடு. உடனே அவன் மேலே கேஸு. ஆனால் 500 கோடி வெளிநாட்டில் காலேஜ் திறந்தாருங்கிறாரு செல்வ பெருந்தகை. அவர் மேலே இதுவரை வழக்கு இல்லை. ப.சிதம்பரம் கொடுத்தாருன்னு சொல்கிறாரு. நேரம் வீட்டுக்கு போயிருக்க வேணாமா? ஈடி தூங்குகிறதா? அமலாக்கத்துறை தூங்குறீங்களா? ஏன் இது இருக்க வருமான வரித்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கப்பா? நீங்கள் வெளியில் சொல்ல மாட்டீங்க.
இப்போ இவர் நீங்கள் உங்களுக்கு ஜெகத் ரட்சகன் வீட்டில் பிடிச்ச பண வரையில் பிடிச்ச 10 கோடி என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா பதில் சொல்ல மாட்டீங்க. ஏவாவேலு வீட்டில் ரைடு அடிச்சிங்களே என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா பதில் சொல்ல மாட்டீங்க. ஆனால் ரைடாச்சும் அடிப்பீங்க. ஆனால் இங்கே போய் ரைடு கூட அடிக்க மாட்டேங்கிறீங்களே. 500 கோடிங்கிறாரு இவர், காலேஜுங்கிறாரு, ரெண்டு இதுவும் உட்காந்துட்டு எப்படி சும்மா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா திமுகனா உங்களுக்கு தனி பாசம் இல்லை, பாஜகவுக்கு திமுகனா தனி பாசம். பாஜகவுக்கு இல்லை, மோடியை சொல்ல, அமித்ஷாவுக்கு ரொம்ப அதிகமான பாசம். இப்போ கூட போயிருக்காங்க அமித்ஷாவை பார்க்க, கவர்னர் போயிருக்காரு அங்கே. எல்லாரும் நினைக்கிறாங்க கவர்னர் போயிட்டார் போயிட்டார், ஒன்றுமே நடக்காது. யாரும் இப்போ கவர்னர் போய் அமித்ஷாவை பார்த்துட்டாருன்னு எல்லாம் இப்போ இதாக பேசாது, ஒன்றுமே நடக்காது. ஏன்னா அமித்ஷாவுக்கு இந்த இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா புராணங்களில் இந்த சினிமா படத்தில் வரும், மந்திரவாதியின் உயிர் எங்கே இருக்கிறதும்பாங்க. அது வந்து பூலோகத்தில் வந்து போனால் வானுலோகத்துக்கு போவாங்க. வானுலோகத்தில் போய் ஒரு மரத்து மேலே ஏறி அங்கே போய் ஒரு விளக்கு இருக்கும், அது உள்ள ஒரு இது இருக்கும், அதில் தான் மந்திரவாதி உயிர் இருக்குன்னு சொல்லி அதை ஹீரோ போய் அந்த மந்திரவாதி உயிரை அங்கெல்லாம் போய் இப்போ தேடுவாங்கன்னு சொல்லி பல கதை வரும். அதே மாதிரி அமித்ஷாவோட உயிரே ரெண்டு வழக்கில் ரெண்டு இருக்குது. ஒன்று கனிமொழி, இன்னொன்று அவர் பையன் ஜெய்ஷா. இதை திமுககாரன் நல்லா பிடிச்சிக்கிட்டு அமித்ஷாவை பிடிக்கணுமா கனிமொழியை பிடி, கனிமொழி சொன்னாங்கன்னா கேட்டுக்குவார். இல்லைன்னா கிரிக்கெட் வாரியத்துக்கு தலைவராக இருக்கிற அவர் பையன் ஜெய்ஷாவை பிடி. ஜெய்ஷாவை எப்படி பிடிக்கிறது? பொன்முடி தம்பா பையன் இருக்கார், எம்பியாக இருந்தார். எம்பியாக இருந்து இப்போ இந்த தடவை நிற்கலை, அமலாக்கத்துறை கூட அவரை கைது செஞ்சது. அவர் கிரிக்கெட் இதில் இருக்கார், அவர் வந்து ஜெய்ஷாவை பிடிச்சிருவார். இல்லை உதயநிதி ஜெய்ஷாவை பிடிச்சிருவார். ஜெய்ஷாவை பிடிச்சி பேசுனீங்கன்னா எல்லாமே ஆஃப் ஆயிரும். அதனால தான் வந்து இப்போ எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு RN Ravi போய் பார்த்துட்டாரு, பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசுகிறாங்க. ஒன்றும் நடக்காது. 2Gக்கு என்ன கதியோ அதுதான் இருக்கும். ஒரு கேஸும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது அமித்ஷா இருக்கும் வரை திமுக மேலே. அதனால் கவர்னர் போன இதில் திரும்பி வந்துட வேண்டியதுதான். கவர்னர் 1-2 லெட்டராக இல்லை 1-2 அறிக்கையாக கொடுத்தாரு. இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணுங்கிறதுக்கு பல இது கொடுத்தாரு. போதைப்பொருள் கடத்தலில் வந்து அவர் அப்போவே கொடுத்தாரு. அதுக்கடுத்தது இந்த குண்டு இது பண்ணி சிலிண்டர் குண்டுன்னு சொன்னாங்களே, அப்பவும் பல இதை கொடுத்தாரு. ஸோ பல விஷயங்கள் அவர் அறிக்கையாக கொடுத்தும் அமித்ஷா குப்பை தொட்டியில் போட்டார். அதனால் அமித்ஷாவை போய் பார்க்குறதுல, RN Ravi பார்க்குறதுல எதுவும் நடக்காது அப்படிங்கிறத முதல் புரிஞ்சுக்கணும். இப்போ 500 கோடிக்கு வருவோம். 500 கோடி இவர் தான் கொடுத்தாருன்னு சொல்கிறாரு. இப்போ இதுக்கு விஷயமாக அமலாக்கத்துறை என்ன பண்ண போகிறீங்க? அவருக்கு 500 கோடி எப்படி வந்தது? இவருக்கு கொடுத்தது மட்டும் 500 கோடி, அப்போ மற்றதெல்லாம் எத்தனை ஆயிரம் கோடி?
அப்போ ஆட்சியில் இருந்து நாட்டை கொள்ளையடித்து கொண்டிருந்திருக்காங்க. ஆனால் வெளியில் உத்தமர் வேஷம் போட்டிருக்காங்க. எப்படி இவருக்கு பணம் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பெரிய ரகசியமான கதை, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எப்படின்னா, வாஜ்பாய் 1999லேருந்து 2004 வரை பிரதமராக இருக்கும்போது அவர் கொஞ்சம் நல்ல மனுஷன், ஒரே ஒரு விஷயத்தில் கெட்ட மனுஷன். கருணாநிதியை கைது பண்ணும்போது அவருக்கு ஆதரவாக போய் ஜெயலலிதாவை பயமுறுத்தினார். அதில் தான் வாஜ்பாய் வந்து மிகப்பெரிய கெட்ட பேரை வாங்கினார். கருணாநிதி கைது பண்ணதுக்கு போய் ஆதரவு தெரிவிக்கலாமா? அவரே இவ்வளோ ஊழல் பண்ணார். ஊழலுக்கு எதிரானவர்கள்னு பேசின வாஜ்பாயும் பாஜகவும் சறுக்கி விழுந்தது அந்த இடத்துல தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் என்ன பண்ணார், இந்த 2G இதெல்லாம் ஏலம் வரும்போது இதை தனி மந்திரி, ஐடி மந்திரின்னு இருக்காங்க இங்கே, தயாநிதி மாறன் இருந்தார் மத்திய இதில், ஐடி மந்திரி கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான், அதனால் இதுக்கு ஒரு குழு அமைச்சிருவோம், ஏலத்தொகையெல்லாம் அந்த குழு தான் நியமிக்கணும்னு போட்டு பிரதமர், நிதியமைச்சர், ஐடி மந்திரின்னு போட்டார். அப்போ ப. சிதம்பரம் பதவியில் இல்லை. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி 2004 வந்தது. ப. சிதம்பரம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆகிட்டார். பாஜகவிலேருந்து திமுக இந்த பக்கம் வந்துட்டாங்க, காங்கிரஸ் பக்கம். தயாநிதி மாறன் ஐடி மந்திரி. அப்போ என்ன நினச்சாங்க, 2G ஏலத்துக்கு வருது, ஆஹா பெரிய அமௌண்ட்டை கொள்ளையடிக்கலாமே, ஐடி மந்திரிக்கு கொடுத்த அதிகாரத்தை அந்த பாஜக வாஜ்பாய் எடுத்துட்டாரே. தயாநிதி மாறன் போய் இவங்ககிட்ட பேசினார், சோனியா காந்திகிட்ட, அம்மா ஒரு பெரிய அமௌண்ட் உங்களுக்கு வரும், அதை நான் பண்ணிடுறேன். ஆனால் என்ன பண்ணிவிட்டார் இந்த வாஜ்பாய், 3 பேருக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டார், எனக்கு மட்டும் அந்த அதிகாரத்தை வாங்கி கொடுங்க, ஒரு பெரிய அமௌண்ட்டை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு பேசினாங்க. அப்போ அவர் கேட்டார், எப்படி என்ன பண்ணணும்? மன்மோகன் சிங்கிட்ட சொல்லி அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி, நிதி மந்திரி 2 பேரையும் வெளியில் தள்ளிடுங்க, எனக்கு மட்டும் அந்த அதிகாரத்தை கொடுத்துருங்க, நான் பெரிய பணம் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் என்ன பண்ணாங்க, சோனியா காந்தி ஃபோன் பண்ணாங்க மன்மோகன் சிங்க்கு, அந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்துட்றேங்க. மன்மோகன் சிங் சொன்னார், சரி நான் கையெழுத்து போட்டு அனுப்பிடுறேன், ஆனால் நிதியமைச்சர் கையெழுத்து போடணுமே, ப. சிதம்பரம் அவர் கையெழுத்து போட்டால் தான் அந்த குழுவை கலைக்க முடியும், குழுவை கலைக்க முடியும்னாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, சரி குழுவை கலைக்கணுங்கும்போது சோனியா காந்தி இவங்ககிட்ட என்ன சொன்னாங்க, dmk ஆளுங்கிட்ட, ப. சிதம்பரத்திட்ட நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாச்சும் அவரை கையெழுத்து போட வச்சுருங்க, என்னால் அவர்கிட்ட சொல்ல முடியாது, அவர் ஒரு சீனியர் அப்படின்ட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, இந்த நேரம் பார்த்து தான் ராசாக வனத்துறை அமைச்சராக இருந்தவர் வந்தார்.
ஆஹா, பெரிய அமௌண்ட்டு மாறப்போதே, குழு களைய போதே. கனிமொழிகிட்ட சொன்னார், எனக்கு வாங்கி கொடு உங்கள் அப்பாட்ட சொல்லி ஐடி எல்லாத்தையும் உங்கள் அப்பாவுக்கு கொடுத்துறேன், எனக்கு ஏதோ கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் கருணாநிதி யோசிச்சார், தயாநிதி மாறன் வந்து அந்த பதவியை விட்டு போயிட்டாருன்னா, பதவியில் இருந்தாருன்னா அடிக்கிற கொள்ளையில் நமக்கு பங்கு கொடுக்க மாட்டார், ஆனால் ராசா நமக்கு பயந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லி அப்போ குடும்பத்தில் ஒரு சின்ன சண்டை வந்தது. அந்த சண்டையை அடிப்படையாக வச்சு அவரை தூக்கிட்டாங்க. அவரை தூக்கின உடனே ராசா வந்த உடனே சிதம்பரம் கையெழுத்து வாங்கணுமே, புடி பையனை கார்த்தி சிதம்பரம், கனிமொழி போய் கார்த்தி சிதம்பரத்திட்ட பேசி மிகப்பெரிய அமௌண்ட் உங்களுக்கு கொடுக்குறேன், அதில் கையெழுத்து போடுங்க அப்படின்னு அதிலேயே பல ஆயிரக்கணக்கான கோடியை பேசுனதாக அப்போவே வந்து செய்தி வந்தது. அதனால தான் சிதம்பரம் பையன் கார்த்தி சிதம்பரம் எங்கள் அலுவலகத்துக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருந்தது. எத்தனை பென்ஸ் கார், அப்பா கோடிக்கணக்கான ரூபா கார்களே பல நிற்கும், பெரிய பெரிய பங்களா. நாங்கள் யோசித்தோம், சிதம்பரம் நேர்மையான மந்திரிங்கிறாரு, இவ்வளோ பங்களா காரெல்லாம் எங்கேருந்து வந்தது? வக்கீல் தொழிலுக்கு அவர் போகிறதே இல்லையா மந்திரியான ஒன்று. அவங்க மனைவி வந்து நளினி சிதம்பரத்துக்கெல்லாம் அவ்வளோ வருமானம் வராது அவங்களுக்கு. அவங்க கோர்ட்டு விஷயம்லாம் எனக்கு தெரியும், அவ்வளோ வருமானம் வராது. ஆக எப்படி இத்தனை ஆயிரம் கோடி வந்ததுன்னு எங்களுக்கே புரியலை. அதுக்கப்புறம் தான் கதை தெரியுது, இந்த 2Gக்கு அவங்கள அந்த இப்போ நிதி மந்திரியை அந்த குழுவிலிருந்து தூக்க பேரம் பேசப்பட்டது அப்படின்னு சொல்லி அப்போவே வந்தது. அதுக்கு மேலே ராணி முகர்ஜிங்கிறவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சிதம்பரம் போய் ஜெயிலில் இருந்துட்டு வந்தார். ஏர்செல்ங்கிற கம்பெனி தான், அதுலேயும் ஊழல் நடந்ததுன்னு அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது.